வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சளிக்கு ஏற்ற தொண்டைக்கு இதமான அந்த கரகரப்பை போக்கக்கூடிய ஒரு அருமையான chutney இரண்டு வகை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஓமவல்லி chutney. ஓமவல்லி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு ஜீரணத்தை கொடுக்கறது, சின்ன வெங்காயம் டேஸ்ட்டை கொடுக்கறது. ஓமவல்லியை பச்சையாக சாப்பிட்லாம், ரசத்தோட இல்லை பஜ்ஜியாகவும் சாப்பிட்லாம், இல்லை சட்னியாக சாப்பிட்லாம். உளுந்தம் பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், புளி கொஞ்சம், வரமிளகாய் 7. இப்போ சட்னிக்கு வதக்கலாம். கடுகு சீரகம் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்துருக்குங்க, பொரியட்டும். உளுந்தம் பருப்பு, கடலப்பருப்பு, வரமிளகா, புளி இதெல்லாம் சேர்த்துடலாம். இதெல்லாம் பொரியட்டும். அடிக்கிற இந்த மழைக்கு நல்ல தொண்டைக்கு இதமாக, டேஸ்ட்டாக, காரசாரமாக, ரொம்ப ஹெர்பலாக இந்த மாதிரி chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா சளி வந்து இருக்கிற இடம் தெரியாதுங்க, ஓடி போயிருங்க. நம்ம அஞ்சரைப்பட்டில் இருக்கிற அந்த பொருட்களை வச்சு அருமையாக செஞ்சு கொடுக்கலாங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் நம்ம மதுரைமொழி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. பண்ணிட்டீங்களா? இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ ஓமல்லி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிவிடுங்க. ஓமவல்லிக்கு இன்னொரு பேர் கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. இந்த ஓமவல்லியை கண்டிப்பாக ஒருத்தரும் வீட்டில் வைக்கணுங்க. சளியை போக்கக்கூடியதுங்க. இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பசங்க கருவேப்பிலை தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. வதங்கிடுச்சுங்க. இப்போது கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லியை ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்குங்க. கூட கொஞ்சம் கூட தேவைப்பட சேர்த்துக்குங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா ஓமவல்லியோட டேஸ்ட் வந்து இருக்குங்க, ஆனால் அந்த வாசனை குறையுங்க. சில்ட்ரன்ஸ் வந்து வேண்டான்னு சொல்லாமல் சாப்பிடுவாங்க. டேஸ்ட் நல்லா இருக்குங்க. கொத்தமல்லியை சேர்க்கும் போது அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே வதங்கட்டுங்க. இப்போ புளி சேர்த்துக்குங்க. நாம் இதில் தக்காளி சேர்க்குறது இல்லைங்க, அதனால் உங்களுக்கு புளிப்புக்கேற்ற புளி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்கும்போது இனிப்பு டேஸ்ட் வந்துடுதுங்க, அதனால் சேர்க்காதீங்க. இதை ஆறட்டுங்க. அதே மாதிரி ஜீரணமாகாத பசங்களுக்கு ஓம வாட்டர் இருக்கு இல்லையா, அது தண்ணியில் கலந்து கொடுக்கலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளி போடலாம். கடுகு, 2 வரமிளகா, அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் பொரியட்டுங்க. வறுத்து வச்சுருக்கிறத அரிச்சிங்க. இப்போ அரைக்கலாம்.
மிளகா வத்தல் பருப்பு போட்டு அரைச்சிட்டேங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து மற்ற பொருட்களையும் சேர்த்து அரைக்கலாம். ரொம்ப மொழு மொழு இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டங்க. எப்போவுமே சட்னியை ரொம்ப மொழு மொழுன்னு அரைக்காதீங்க. ஓரளவுக்கு கொர கொரன்னு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணுங்க. அப்படி அரைக்கும்போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போது தாளிச்ச பொருட்களை சேர்த்துக்கலாம். தாளிப்பு போட்டுக்கலாம். இந்த சட்னியோட அந்த டேஸ்ட்டும் அந்த வாசனையும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஜீரண சக்தியும் கொடுக்குங்க. தொண்டை கரகரப்பு, அந்த சளி எல்லாமே சீக்கிரமாக குறையுங்க. அவ்வளோ அருமையான சட்னிங்க. வாரத்துக்கு 2 அல்லது 3 முறையேனும் இந்த சட்னியை அடிக்கடி வச்சு கொடுங்க. இப்போது இந்த சூடான இட்லி கூட இந்த chutney எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்ல வாசனையாக இருக்குங்க. அதில் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போது ரெண்டாவது chutney என்னென்னு பார்க்கலாம். செட்டிநாட்டு கார chutney பார்க்க போகிறோங்க. வரமிளகா, பூண்டு. வரமிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 15 வரமிளகா எடுத்துக்கோங்க. பூண்டு அதிகம் சேர்த்துக்குங்க. அதேமாதிரி புளி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையுமே நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டோங்க. இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். சளி பிடிச்ச நேரத்தில் இந்த மாதிரி chutney அரைச்சி கொடுக்கும்போது பசியை தூண்டுங்க, வாய்க்கு நல்லா இருக்குங்க. இப்போது 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ சட்னிக்கு தாளிக்கலாம். இந்த சட்னிக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இது கொஞ்சம் காரமாக இருக்குங்க. இப்போ கடுகு, 2 சீரகம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்குங்க. இது பொரியட்டும். சளி இருக்க நேரத்தில் நாக்கில் டேஸ்ட் தெரியாதுங்க. அப்போது இந்த மாதிரி chutney வச்சு கொடுக்கும்போது நல்ல ருசியாக சாப்பிடுவாங்க. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த மிளகா வத்தல் பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டோட அந்த பச்சை வாசனை போகணுங்க. இது நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதக்கிவிடுங்க. இப்போ இது வதங்கிடுச்சுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. ரொம்ப தண்ணியாக வைக்க வேணாங்க. நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. இதோட வாசனையும் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. இந்த சட்னியை ரொம்ப திக்க வைக்க தேவையில்லைங்க. ஓரளவுக்கு தண்ணியாக வச்சுக்கோங்க. ஊத்தப்பத்தோட இந்த chutney எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூடான ஊத்தப்பத்தோட இந்த chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
ரெண்டு மூணு சாப்பிட்றவங்க கூட ரெண்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவு chutney சூப்பராக இருக்குங்க. சுவையான அந்த சட்னிகளை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்க சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.